கொடுத்த ரப்புல் ஆலமீன் போதும் என்கின்ற மனதை நமக்கு கொடுத்து விட்டான் என்றால் அதுதான் ஆகச் சிறந்த ஒரு நற்பாக்கியம். ஆனா அது ஒண்ணுதான், இந்த அஞ்சு விஷயத்துல நாலு பெர்ஃபெக்டா இருக்கும். ஆனா அந்த அஞ்சாவது விஷயம்தான் கொஞ்சம் அப்பப்ப வருது போகுது, இருக்குது இல்லாம இருக்குது. என்ன எதை கேட்டாலும் வேணும், கொஞ்சம் அது இருந்தா நல்லா இருக்குமே. அதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஒரு தேவை இன்னொரு தேவையில போய் முடியும். அப்போ போதும் என்ற மனம் நமக்கு கண்டிப்பா வேணும். அது ஈமானுடைய கிளைகளில் ஆகச் சிறந்த கிளை போதும் என்ற மனம்தான். அல்லாஹுடைய, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட, நபிமார்களுக்கே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குணம் என்றால் போதும் என்ற மனம்தான். சுப்ஹானல்லாஹ். அந்த மனம் நமக்கு இருக்குது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தான் நற்பாக்கியவான்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஐந்து விஷயமும் காலையில் எழுந்த உடனே உணர்ந்தால் நிம்மதியான வாழ்வு நமக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டான். உலகத்தையே சுருட்டி நம் கையில் கொடுத்து நாம் தான் இந்த உலகத்தில் சுகபோக வாழி அப்படின்னு சொல்லிட்டு நாமளே நினைச்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.